மனிதனை சிருஷ்டிக்க பெரும் பொறுப்பை கர்த்தர் பெண்களிடத்தில் கொடுத்திருக்கிறார். அவர் பெண்களை நம்பி கொடுத்திருக்கிறார். பெண்களாகிய நமக்கு நல்ல சந்ததிகள் என் மகள்கள் உருவாக்குவார்கள் என்று விரும்பி குழந்தையை பெற்றெடுத்து வளர்க்கும் பொறுப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட கர்த்தரால் மதிக்கப்படுகிற பெண் இனமாகி நாம் இருக்கிறோம். கர்த்தருக்கு விரோதமாகவும் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு விரோதமாகவும் செயல்படக்கூடாது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இரண்டு நாளாகமம் பதினான்கு பதினைந்து அதிகாரங்கள். சமாதான வாழ்வு என்பது கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்கும் பொழுதே அது நமக்கு கிடைக்கிறது. அதற்கு சாட்சியாக இந்த வேத பகுதியில் உண்மையாய் நடந்த சம்பவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆசா ராஜாவின் நாட்களில் அவர் எப்படி தேசத்தை ஆளுகை செய்தார், அதனால் தேசமும் அவர்கள் எவ்வளவு சமாதானமாய் வாழ்ந்தார்கள், என்னென்ன காரியங்களை நடப்பித்தார்கள் என்பதை குறித்து இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பின்பற்றி நாமும் சமாதானத்தை பெற்றுக் கொள்ளலாம். நம்முடைய சமாதானத்தின் தெய்வம் தாமே நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. இஸ்ரவேலில் அபியா ராஜாவிற்கு பின்பாக அவரது குமாரனான ஆசா ராஜாவாகிறார். ஆசா ராஜா கர்த்தருடைய வழிகளில் தேசத்தை ஆளுகை செய்கிறார். அப்படி செய்யும் பொழுது தேசம் மிகவும் சமாதானமாய் இருக்கிறது. அவருடைய காலத்தில் பத்து வருடங்கள் மிக சமாதானத்துடன் தேசம் இருந்தது. அந்த காலத்தில் அந்த காலத்தில் அலங்கங்கள், கோபுரங்கள், வாசல்கள் இவைகளை எல்லாம் ஆசா ராஜா கட்டினார். தாழ்பாள்களையும் அலங்க அந்த வாசல் கதவுகளில் தாழ்பால், அதாவது இது வீட்டை குறித்து சொல்லப்படுவதல்ல, ஒரு பட்டணத்தை சுற்றிலும் ராஜ்யபாரம் செய்கிற தேசத்தை சுற்றிலும், அந்த தேசத்தில் உள்ள பட்டணம், தேசம் முழுவதும் அல்ல, ஒரு பட்டணத்தை சுற்றிலும் அலங்கங்கள் என்றால் காம்பவுண்ட் சுவர், அதை எழுப்பி கதவு போட்டு அதை தாழ்பால் போட்டு மிகவும் பாதுகாப்பாக வைப்பார்கள். எதிரிகள் உள்ளே நுழையாதபடிக்கு பாதுகாப்பார்கள். அப்படி அது போன்ற மதில் சுவர் கட்டிய பின்பு அதன் அருகே மிக உயர்ந்த கோபுரங்களை கட்டுவார்கள். கோபுரங்கள் என்றால் அதன் மேல் ஏறி உயரத்தில் ஒருவர் உட்கார்ந்து தூரத்தில் வருகிறவர்களை பார்ப்பார்கள். அதாவது இன்றைய செல்போன் டவர் போல அது மிக உயரத்தில் இருக்கும். இப்போது செல்போன் டவர் இருக்கிறது, கேமரா டவர் இருக்கிறது, மேலே கேமரா வைத்திருப்பார்கள். அது போல அன்று மனிதர்களே மேலே நின்று கொண்டிருப்பார்கள். தூரத்திலிருந்து ஏதாவது எதிரிகள் வந்தால், யார் வந்தாலும் அவர்கள் கவனித்து பார்த்து கொள்வார்கள். இப்படியாக அந்த அமைப்பு பாதுகாப்பான காரியங்கள் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. இந்த காரியங்களை எல்லாம் ஆசா ராஜா செய்தார். இது கர்த்தருடைய ஆசீர்வாதமா இருக்கிறது. தேசத்தில் யுத்தம் இல்லை, எல்லா இடத்திலும் சமாதானமா இருக்கும் பொழுது அதிலிருந்து தேசத்திலிருந்து வருகிற வருமானத்தை இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருந்தார் ஆசா ராஜா. இந்த சமயத்தில் எத்தியோப்பிய ராஜாவாகிய சேரா பத்து லட்சம் யுத்த வீரர்களோடு மரேசை மட்டும் வருகிறார். மராசே என்கிற அந்த இடம் வரைக்கும் வருகிறார். அவர் யுத்தத்திற்காக வருகிறார். அதாவது எத்தியோப்பிய ராஜா யூதாவின் மேல் யுத்தம் செய்ய வருகிறார். யூதாவின் ராஜாவாக அப்பொழுது ஆசா ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். இந்த சமயத்தில் அவர் யுத்தத்திற்கு வருகிறார். அப்பொழுது ஆசா ராஜா இவர் எதிர்த்து யுத்தத்திற்கு போகிறார். அவர் போகும் பொழுது கர்த்தரிடத்தில் ஒரு ஜெபம் செய்கிறார். அது என்னவென்றால், ஆசா செய்த ஜெபம் மிக ஞானமானது, மிக அற்புதமானது. நாமும் நம் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டியதா இருக்கிறது. பலமுள்ள ஒரு மனிதனுக்காவது, பலசாலியான ஒரு மனிதனுக்காவது, பலவீனமாய் இருக்கிற ஒரு மனிதனுக்காவது, யாருக்காக இருந்தாலும் உதவி செய்வது கர்த்தருக்கு லேசான காரியம் என்று சொல்லுகிறார். மிக லேசான காரியம். ஒரு ஒரு மனிதன் பலசாலியாய் இருந்தால் என்ன, பலவீனனாய் இருந்தால் என்ன, கர்த்தாவே நீர் உமக்கு சுலபமான காரியம், நீர் எங்களுக்கு உதவி செய்வது மிக மிக சுலபம், நீர் மகா பெரியவர், நாங்கள் அற்பமானவர்கள் என்று தன்னை தாழ்த்தி கர்த்தருக்கு கர்த்தரை உயர்த்தி கர்த்தருக்கு பிரியமான வழிகளில் ஆசா ராஜா ஜெபம் செய்கிறார். இது அற்புதமான ஜெபமாய் இருக்கிறது. இப்படி ஜெபம் செய்து எத்தியோப்பிய எத்தியோப்பிய ராஜாவை நோக்கி, எத்தியோப்பிய ராஜாவாகிய சேராவை நோக்கி மராசே என்ற அந்த இடம் மட்டும் அங்கு வரைக்கும் இவர் யுத்தத்திற்கு புறப்பட்டு செல்கிறார். இப்படி கர்த்தரை நோக்கி ஜெபித்து, கர்த்தாவே நீரே எங்கள் பலன், நீர்தான் எங்களை பாதுகாக்க வேண்டும், நாங்கள் பலமாயிருந்தால் என்ன, பலவீனமாயிருந்தால் என்ன, நீர் எங்களோடு இருக்கும்போது எங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்கிற நம்பிக்கையோடு கர்த்தரிடத்தை கர்த்தருடைய துணையோடு அவர் யுத்தத்திற்கு செல்லுகிறார். இப்படி போகும் பொழுது கர்த்தர் அவரோடு இருந்தார். ஏனென்றால் ஆசா கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருந்தார். கர்த்தருடைய வழிகளில் அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு நடந்தார். ஆசா ராஜாவான உடனே தேசமெங்கும் இருந்த விக்கிரக தோப்புகள், பலியிடும் மேடைகள், அந்நிய அக்கினிக்கு பலியிடுகிற மேடைகள் போன்ற தீமையான காரியங்கள், கர்த்தருக்கு அருவருப்பான காரியங்கள் தேசத்தில் இருக்கிறதையெல்லாம் சுத்திகரித்தார். இப்படி சொல்லி ஜெபித்து விட்டு யுத்தத்திற்கு புறப்பட்டு சென்றார் ஆசா ராஜா. இப்படி யுத்தம் செய்ய போய் அவர் பத்து லட்சம் யுத்த வீரர்களோடு வந்த எத்தியோப்பிய ராஜாவாகிய சேராவை வெற்றி பெற்றார். கர்த்தர் அவரோடு இருந்ததினால் கர்த்தருடைய வல்லமை இறங்கி அங்கு ஆச்சரியமான அற்புதமான நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. அதாவது இயற் இயற்கைக்கு அப்பாற்பட்ட பல காரியங்கள் நடந்ததினால் ஆசா யுத்தத்திற்கு போன பொழுது கர்த்தருடைய வல்லமையினால் தேவதூதர்கள் அங்கு இறங்கி யுத்தம் செய்திருக்கிறார்கள். அதனால் அந்த சேரா ராஜாவை தோற்கடித்து அவர்களை துரத்தி சென்று கேராத் வரைக்கும் துரத்தி சென்று அங்கு போய் அவர்களை கொள்ளையடித்து அவர்களை எல்லாம் வெற்றி பெற்று அங்கிருந்து ஏராளமான பொன் பொருள் மற்ற பொருள்களை எல்லாம் கொள்ளையடித்து கொண்டு திரும்பி எருசலேமுக்கு வருகிறார் ஆசா ராஜா. இப்படிப்பட்ட அற்புதமான காரியங்கள் நடந்தது. ஏனென்றால் நமக்கு விரோதமாய் எவ்வளவு பேர் எவ்வளவு பலத்துடன் இறங்கினாலும் கர்த்தரை யுத்தம் செய்வதினால் கொள்ளையடிக்கும் வேலை மட்டுமே நமக்கு. அதாவது அந்த சம்பவத்தினால் ஏற்படுகிற நற்பயனை நாம் சுதந்திரித்துக் கொள்கிறோம். யுத்தம் செய்வது நாம் அல்ல, கர்த்தரே செய்து விடுவார். இது எப்படிப்பட்ட அருமையான ஒரு காரியமாய் இருக்கிறது. அந்த காலத்தில் ராஜாக்களின் வாழ்க்கையில் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்தவர்களுடைய வாழ்க்கையில் இதுதான் நடந்தது. அது போலதான் இன்றும் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படித்தான் இருக்கிறார். நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவரிடத்தில் பயபக்தியாய் இருக்கும் பொழுது எல்லா பொல்லாத கிரியைகளையும் அவர் அகற்றி போடுவார். அது ஒரு பெரிய விஷயமே அல்ல, நமக்கு தான் அது ஒரு பெரிய காரியம். நம் எதிரிகளும் நமக்கு வரும் பாடுகளும் நமக்கு அது பெரிதாய் தோன்றும், நாம் பக்கத்தில் இருப்பதினால் நாம் சிறியவர்கள் என்பதினால். ஆனால் கர்த்தருக்கு இதெல்லாம் ஒரு பொருட்டே அல்ல. அதனால் கர்த்தர் சுலபமாய் அதை நம்மை விட்டு நீக்கி போட முடியும். அதனால் கர்த்தரை நம்பி அவருக்கு கீழ்ப்படிந்திருப்பதே நமக்கு நலம் என்பதை புரிந்து கொண்டு நடந்தால், அவருடைய வழிகளில் நடந்தால் வெற்றி நமக்கு நிச்சயம். இப்படி ஆசா ராஜா வெற்றி பெற்று தேசத்தில் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்ததினால் கர்த்தருடைய சமாதானத்துடன் அங்கு அதிகமான கட்ட கட்டட பணிகள் நிறைவேற்றப்பட்டது. அங்கிருந்த யூதா, எப்ராயிம், மனாசே, சிமியோன், யூதா தேசத்திற்கு இந்த ஜனங்கள் எல்லாம், இங்கிருந்த கர்த்தருடைய பக்தியுள்ள பிள்ளைகள் எல்லாம் எப்ராயிம், மனாசே, சிமியோன் மூன்று தேசங்களிலும் இருந்த இஸ்ரவேலின் புத்திரர்கள், அவர்களுடைய பட்டணங்களில் இருந்த ஜனங்கள் எல்லாம் ஆசாவின் வழி நடத்துதலை கேட்டு, தேசத்தை ஆளும் முறைமைகளை கேட்டு அவர்கள் எல்லாரும் ஆசாவிடத்தில் வந்தார்கள், யூதாவில் வந்து சேர்ந்து கொண்டார்கள். இது எவ்வளவு பெரிய காரியம்! கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாம் ஒன்று சேர்வது மிகப்பெரிய ஒரு சமாதானமும் சந்தோஷமுமான ஒரு காரியமா இருக்கிறது. இதுவும் ஆசராஜாவின் நாட்களில் நடந்தது. இப்படி இருக்க அசரியா என்னும் ஒரு தீர்க்கதரிசியை கர்த்தர் அனுப்பினார். அப்படி அனுப்பி அசரியா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் கர்த்தர் உங்களோடு இருப்பார், நீங்கள் கர்த்தரை விட்டு விலகினீர்களானால் கர்த்தர் உங்களை விட்டு விலகுவார் என்று. நீங்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருங்கள், இப்பொழுது போல எப்பொழுதும் கர்த்தரோடு இருந்து அவரை முழுமையாய் பற்றி கொண்டு அவரை எப்பொழுதும் பற்றி கொண்டு நீங்கள் நிலைத்திருங்கள் என்று தீர்க்கதரிசியை அனுப்பி கர்த்தர் பேசினார். அதே போல அந்த வார்த்தைகளை அசரியா தீர்க்கதரிசி ஆசா ராஜாவிடம் சொன்னார். இதன் பின்பாக ஆசா ராஜா ஆசாவின் தாயாகிய மாகாள் அவர் வந்து பாவமான காரியங்களை, கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செயல்பட்டவர். அப்படி தேசத்தை பாழாக்கி வைத்திருந்தார். அந்த ஆசாவின் தாய் செய்து வைத்திருந்த விக்கிரகங்களை எல்லாம் எடுத்து சுட்டெரித்து கிதரோன் ஆற்றில் போட்டார் ஆசா ராஜா. அதன் பின்பு தேசத்தில் இருக்கிற தன் தாய் ஏற்படுத்திய எல்லா மேடைகளையும் அகற்றி சுத்திகரித்து போட்டார், எரித்து அழித்து போட்டார். இப்படியாக காரியங்கள் நடந்தது. தன் தாயாகிய மாகாளையும் அவர் விலக்கி வைத்தார். அது மட்டும் அல்லாமல் தேசம் எங்கும் கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்கள் கொலை செய்யப்பட வேண்டும் என்று சட்டம் போட்டார். இது எவ்வளவு பெரிய நல்ல காரியமா இருக்கிறது. மிக மிக கர்த்தருக்கு பிரியமான காரியமா இருக்கிறது. ஒரு ராஜா ஆளுகை செய்ய வேண்டிய முறை இதுதான். பத்து கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு கர்த்தருக்கு பிரியமாய் நடக்காதவர்கள் கொலை செய்யப்பட வேண்டும் என்று ஆசா ராஜா சட்டம் போட்டார். இந்த உலக வரலாற்றிலேயே இப்படி ஒரு சட்டம் போட்ட மனிதன் ஆசா ராஜாவாக தான் இருக்க முடியும். கர்த்தருடைய வழிகளில் அவ்வளவு அழகாக ஜனங்களை நடத்த அவர் பிரியம் கொண்டார். மிகவும் ஸ்ட்ரிக்டாக சட்டமே போட்டிருக்கிறார். இப்படியாக ஆசா ராஜா தன்னுடைய வழிகளில் கர்த்தருக்கு பிரியமாய் நேராக நடந்து அவருடைய கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு தேசத்தின் ஜனங்களையும் நல்வழியில் நடத்தி அருமையான கர்த்தருக்கு பிரியமான மனிதனாய் இருந்தார். அவருடைய கடைசி காலத்தில் சில தவறுகளை செய்தார். ஆனால் பெரும்பாலும் சுமார் முப்பது வருடங்கள் வரைக்கும், முப்பத்தி ஐந்து வருடங்கள் வரைக்கும் தேசத்தில் சமாதானம் இருந்தது ஆசா ராஜாவின் நாட்களில் அவர் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்கும் வரைக்கும். அதன் பின்பு அவர் சில பாவங்களை செய்ய தொடங்கினார். அதாவது எத்தனை நல்ல ராஜாக்கள் வந்து கர்த்தருக்கு பிரியமான வழிகளில் நடந்தாலும் ஒரு பெரிய ஒரு தீமையாக ஒரு காரியம் நடக்கிறது. அது என்னவென்றால், இதை பெண்கள் வெட்கப்படும்படியாக இதை சொல்ல வேண்டும். அதாவது பெண்கள் திருமணம் செய்து கொள்ள போகிற பெண்கள் சிலர் பொல்லாத மனிதர்களாய் இருக்கும் பொழுது அந்த குடும்பத்தையும் அந்த ஒரு ராஜ்யத்தையே கூட வீழ்த்தி விடுகிறார்கள். பெண்கள் நற்காரியங்களை செய்யவும் வல்லமை உள்ளவர்களாகவும் தீமை செய்யவும் வல்லமை உள்ளவர்களாகவும் இருக்கிறார்கள் என்பது வேதனைக்குரியது. அநேக தீமையான காரியங்களை செய்கிற பெண்கள் வேதாகமத்தில் உண்டு. இந்த இடத்தில் மாகாள், யேசபேல் போன்ற பலர் இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் செய்திருக்கிறார்கள். அதனால் பெண்கள் இந்த காரியத்தில் ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். சுயநலத்திற்காகவோ மற்ற எந்த காரியத்திற்காகவோ கர்த்தருக்கு பிரியமாய் நடப்பதை விட்டு பாவத்தின் வழியில் செல்லக்கூடாது. கர்த்தருக்கு விரோதமான செயல்களில் ஈடுபடக்கூடாது. கர்த்தருடைய ஊழியர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமே தவிர தீமை செய்யக்கூடாது. வார்த்தையினாலும் செயலினாலும் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க பெண்கள் எல்லோரும் முயற்சி செய்ய வேண்டும். பெண்கள் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். பல ராஜாக்களை பாவத்தில் செலுத்திய மகா பாவமான காரியங்கள் பெண்களே செய்திருக்கிறார்கள். தாவீது ராஜா செய்த பாவத்திற்கு காரணம் அநேகம் பெண்களை மணந்ததுதான். சாலமோன் ராஜா விக்கிரக ஆராதனை எருசலேமுக்குள் வருவதற்கு, சாலமோன் ராஜாவின் காலத்தில் வருவதற்கு சாலமோன் செய்த திருமணங்களே காரியம். அதே போல ரெகொபெயாமும் அப்படித்தான் வருகிறது. இப்படி வம்ச வம்சமாக பல தலைமுறைகளில் திருமணம் செய்து கொள்ள போகிற பெண்களினால் ஏற்படுகிற பாதிப்பு ஒரு குடும்பத்திற்கும் ஒரு தேசத்திற்குமே பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அதனால் தயவு செய்து பெண்கள் வல்லமை உள்ளவர்கள் தான். நன்மை செய்வதற்கும் சரி, தீமை செய்வதற்கும் சரி, தயவு செய்து பெண்கள் என்பவர்கள் கத் மனிதனை சிருஷ்டிக்க பெரும் பொறுப்பை கர்த்தர் பெண்களிடத்தில் கொடுத்திருக்கிறார். அவர் பெண்களை நம்பி கொடுத்திருக்கிறார். நல்ல சந்ததியை என் என் மகள்கள் உருவாக்குவார்கள் என்று விரும்பி நம் நம்முடைய பொறுப்பில் ஒரு குழந்தையை பெற்றெடுத்து வளர்க்கும் பொறுப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட கர்த்தரால் மதிக்கப்படுகிற பெண் இனமாகி நாம் இருக்கிறோம். அப்படி இருக்க நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டுமே தவிர கர்த்தருக்கு விரோதமாகவும் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு விரோதமாகவும் ஊழியங்களுக்கு விரோதமாகவும் செயல்படக்கூடாது. பெண்கள் கர்த்தருடைய வழிகளில் நடக்கவும், ஒரு குடும்பமாய் இருந்தாலும் ஒரு ராஜ்யமாய் இருந்தாலும் நம்மால் பாதிப்பை ஏற்படுத்த முடியும் என்பதை உணர்ந்து நல்ல பாதிப்புகளை ஏற்படுத்தி நற்காரியங்களை செய்து அன்னை தெரசாவை போல ஒவ்வொரு பெண்ணும் வாழ வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். பெண்கள் எல்லோரும் தியாகிகள் தான். பிள்ளைகளை பெற்று குடும்பத்தை காப்பாற்றி, ஒரு குடும்பத்தை காப்பாற்றி அந்த ஒரு குடும்பமாக உருவாவதற்கு பெண்களின் பங்கு மிகப்பெரியது. ஒரு தேசத்திற்கே அன்னை தெரசா போன்றவர்கள் தேசத்திலே மிகப்பெரிய பாதிப்பை, நல்ல பாதிப்புகளை ஏற்படுத்தியவர்கள். அப்படி பெண்ணினம் என்றும் நன்மைக்கே பயன்பட வேண்டுமே தவிர நம்முடைய வல்லமை, பெண்களின் வல்லமை தீமைக்கு பயன்பட்டு விடக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வோம். உலக வரலாற்றிலேயே பல ராஜாக்கள் வீழ்ந்தது பெண்களாலே, பலர் கர்த்தருடைய வழிகளை விட்டு பின்வாங்கி போனதும் பெண்களாலே. இப்படிப்பட்ட மோசமான காரியங்களும் பெண்களால் நடைபெறுகிறது. சாத்தான் வஞ்சித்து நம்மை பாவம் செய்ய வைப்பான் என்பதை புரிந்து கொண்டு பெண்களாகிய நாம் நம் பரிசுத்தத்தை காத்து கொண்டு கர்த்தருக்கு பிரியமான வழிகளில் நடப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.